இந்த மெலட்டோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குதுங்க. இந்த மெலட்டோன் ஹார்மோன் சுரப்பதற்கு இருள் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அவசியம். அந்த இருள் சூழல் இருந்ததுனா தான் அந்த சுரப்பி சுரக்கும், அந்த ஹார்மோன் சுரக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக தூக்கம் வரும். கசகசான்னு இருக்குதுங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கசகசா. இதை வந்து ஒரு கால் ஸ்பூனும் அரை ஸ்பூனும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மென்று சாப்பிட்ருங்க. மருந்து மாத்திரை தேவையில்லைங்க. இதை சாப்பிட்டா நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூங்கிடுவீங்க. மென்று சாப்பிட்றீங்களா? ரைட், இதுலேயும் தூக்கம் வரும். இல்லாட்டி ஜாதிக்காய் பொடின்னு இருக்குங்க, இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேனில் கலந்து கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா இது சிறந்த தூக்கத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். இதற்கப்புறம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தூக்கம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நோய் எதிர்ப்பாற்றலையும் உடல் ஆரோக்கியத்தையும் இப்போ தரக்கூடியதாக தூக்கம் இருக்குது. அந்த தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. எளிமையான முறையில், இயற்கை முறையில் ஆழ்நிலை தூக்கத்துக்கு போகிறது எப்படிங்க? அதுக்கான வழிமுறைகளை சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஆழ்ந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் கிடைக்க மாட்டேங்குதுன்னா நிறைய பேர் ஏங்குறவங்களாம் உண்டு. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து நியாயமானது. நிறைய பேர் இன்றைக்கு தூக்கமின்மையால் அவதிப்படுறாங்க. தூக்கத்துக்காக மருந்துகளோ மாத்திரைகளோ எல்லாம் போட்டுக்கிறது, இல்லை தூக்கம் வராமல் வேறு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வர வரைக்கும் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அடிக்ஷனுக்கெல்லாம் மாறிட்டாங்க. தூக்கம் வருவதற்காக என்று நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேண்டியதே இல்லைங்க. தூக்கம் அது தானாகவே வரக்கூடியது. எல்லோருக்கும் அதுதான் இறைவன் கொடுத்த வரம் அது. இப்போ தூக்கம் இன்மையால் வந்து நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா அடிப்படையில் நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் மாற்றியே ஆகணுங்க. என்ன விஷயங்களெல்லாம் மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது தூங்கக்கூடிய இடம் இருக்குது இல்லைங்களா? இப்போ பெட்ரூம் சொல்ல முடியாது. தூங்கும் அறை என்பது நீங்கள் தூங்க போகும்போது டார்க்காக இருக்கணும். இவ்வளோ வெளிச்சமாகலாம் இருக்கக்கூடாது. தூங்குற இடம் கண்ணை கூசுகிற அளவுக்கு வெளிச்சத்தோடு இருந்தது அப்படின்னா இந்த மெலட்டோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குதுங்க. இந்த மெலட்டோன் ஹார்மோன் சுரப்பதற்கு இருள் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அவசியம். அந்த இருள் சூழல் இருந்ததுனா தான் அந்த சுரப்பி சுரக்கும், அந்த ஹார்மோன் சுரக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக தூக்கம் வரும். நீங்கள் வெளிச்சத்துலேயே உட்காந்துட்டு, அதாவது உதாரணத்துக்கு செல்ஃபோனையே பார்த்துட்டே இருக்கிறீங்க, வெளிச்சத்துலேயே நீங்கள் உங்களுடைய பார்வை இதெல்லாம் இருக்குதா, உங்களுக்கு அந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்போ நீங்கள் எப்போ போய் தூங்குறது? அதனால தான் நிறைய பேர் செல்ஃபோன் பார்க்குறாங்க, தூங்குறது ரொம்ப லேட் ஆகிட்டே போகுது. அப்போ இருட்டான ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் தூங்குறதுன்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இருளான சூழலை முதல்ல இது பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப ரொம்ப மெல்லிதான வெளிச்சம், அது நீல நிற வெளிச்சமாக இருந்தால் சிறப்பு. ரொம்ப மென்மையாக பாருங்கள், முதலெல்லாம் அகல் விளக்கு வெளிச்சம் தான் இருக்கும், அது கூட ரொம்ப சன்னமான வெளிச்சத்தில் தான் இருக்கும் அந்த அந்த அறையிலேயே அந்த விளக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப சன்னமான ஒளி இருக்கும். அந்த அளவுக்கு ரூம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குங்க. எதுக்கு? இந்த மெலட்டோன்கிற ஹார்மோன் சுரந்தா தான் தூக்கம் வரும். அப்போது இதை சுரக்க வைக்கிறதுக்கு இந்த டார்க் மூட் ரொம்ப அவசியம். ரைட். இதற்கு அடுத்தது அமைதியான சூழல் ரொம்ப முக்கியம். இப்போ பக்கத்தில் ரொம்ப இறைச்சலாக இருக்குது, எதையாவது பேசிகிட்டு இருக்காங்க, டிவி ஓடிட்டுருக்கு, இது எல்லாம் வந்து நம்மளுக்கு தொந்தரவு பண்ணக்கூடியது. யாராவது தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்கிறதெல்லாம் உங்கள் காதில் விழுகுதா, உங்கள் எண்ணங்கள் திரும்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், நீங்கள் தூங்க முடியாது. அப்போ அமைதியான சூழல் ரொம்ப முக்கியம். காற்றோட்டமான இடம் ரொம்ப முக்கியம். சுத்தமாக காற்று இல்லைன்னா, பிராணன் இல்லைன்னா நமக்கு தூக்கம் வராதுங்க. அப்போ பிராணசக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இடம், காற்றோட்டமான இடம் இருந்தால் தான் நீங்கள் தூங்குவீங்க. ரைட். இதற்கு அடுத்தது வந்து பாருங்கள், தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இரவு உணவு முடிச்சுக்குங்க. சில பேர் 10 மணிக்கு சாப்பிட்டு போட்டு அப்படியே போய் அப்படியே தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப செரிமானத்துக்கு சிக்கலான பொருளெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அது தூக்கத்தை கண்டிப்பாக லேட் பண்ணும். சில பேர் தூங்க போகிறப்ப தான் டீ காப்பியெல்லாம் சாப்பிட்டு போவாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதே வந்து கண்டிப்பாக தூக்கத்தை தள்ளித்தான் போடும். அப்போ நீங்கள் தூங்க போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் இரவு உணவை ரொம்ப எளிமையாக வச்சுக்கோங்க. அது கூட 7 மணிக்கு முடிச்சிருங்க. அப்போ தான் 9 மணிக்கெல்லாம் தூங்க போகிறப்ப வந்து வயிறு கடமுடா கடமுடா டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களை ஃப்ரீயாக வச்சுருக்கும். நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். செரிமானத்துக்கென்று ஒரு பெரும்பகுதி சக்தி செலவழிக்கப்படுவது வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. வயிறு மென்மையாக இருக்கணும். அப்போ மூளை வந்து சிறப்பாக ஓய்வெடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அப்போது டீ காப்பி சாப்பிடாதீங்க, ஹெவியாக சாப்பிடாதீங்க, லேட்டாக சாப்பிடாதீங்க. இது எல்லாம் மாற்றிட்டு இரவு தூக்கத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். சரி, இதெல்லாம் நான் செய்துட்டேங்க, இதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலைன்னா என்னங்க பண்ணுறது? நிறைய இன்னும் வழிகள் இருக்குங்க. பாருங்கள், நம்முடைய உடலும் மனமும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டில் ஆகணுங்க. ஒரு ஒருநிலைப்படுதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த செட்டில்டு ஒரு இதுக்கு வந்துருச்சுன்னா தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். இப்போ சில பேர் வெவ்வேறு விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. அன்றைய டிரான்சாக்ஷனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கலாம், யாரோ சந்தித்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை அடுத்த நாளுக்கான பிளானை பற்றி யோசிச்சுட்டு இருக்கலாம். அடுத்த மாதத்துக்கு, அடுத்த வாரத்துக்கு, அடுத்த வருஷத்துக்குனாலும் சில பேர் திட்டம் போட்டுகிட்டே இருப்பாங்க எப்போ தூங்க போகிற நேரத்தில். இது மாதிரியான திட்டமிடலாம் இருந்ததுன்னா எதையெல்லாம் தூக்கத்துக்கு முன்னாடியே முடிச்சுக்குங்க. பெட்ரூமுக்கு போகும்போது ஃப்ரீயாக போங்க. போனோமா படுத்துமா தூங்கணுமாங்கிற மாதிரி அப்படி மனசு ஃப்ரீயாக வச்சுக்கணும். அது மாதிரியான வேலை திட்டத்தை முன்பாகவே முடித்து விடுங்கள். பெட்ரூமில் உட்காந்துட்டு கணக்கு வழக்கு பார்க்காதீங்க. பெட்ரூமில் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணக்கூடாதுங்க. எந்த ஒரு எதிர்கால திட்டத்தையோ இல்லை ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறது பெட்ரூமில் இருக்கக்கூடாதுங்க. இதையெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லா தூங்கிடுவீங்க. வெண்மை நிறமான விரிப்புகள் இருக்கு இல்லைங்களா? படுக்கை விரிப்பும் சரி, தலையணையும் சரி, வெண்மை நிறமாக இருந்தால் உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும். மனசும் உடம்பு சீக்கிரம் செட்டில்டாக இருக்குது, வெள்ளை நிறம் தேவைப்படுதுங்க. சரிங்களா? அதற்கப்புறம் கசகசான்னு இருக்குதுங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கசகசா. இதை வந்து ஒரு கால் ஸ்பூனும் அரை ஸ்பூனும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மென்று சாப்பிட்ருங்க. மருந்து மாத்திரை தேவையில்லைங்க. இதை சாப்பிட்டா நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூங்கிடுவீங்க. மென்று சாப்பிட்றீங்களா? ரைட், இதுலேயும் தூக்கம் வரும். இல்லாட்டி ஜாதிக்காய் பொடின்னு இருக்குங்க, இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேனில் கலந்து கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா இது சிறந்த தூக்கத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். இதற்கப்புறம் பாருங்கள், சின் முத்திரைன்னு ஒன்றுங்க. இந்த மாதிரியான ஒரு முத்திரை ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இப்படி இணைச்சி பிடிச்சிட்டிங்கன்னா ரெண்டு கையிலையுமே கண்களை மூடி அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டிங்கன்னா உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுங்க, சீக்கிரம் தூங்கிடுவீங்க. சரிங்களா? மேற்சொன்ன வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றி கொண்டு வந்தீங்க அப்படின்னா எளிதாக இயற்கையான விதத்தில் நீங்களே தூக்கத்துக்கு போயிடுவீங்க. இயற்கையான தூக்கமே உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சிறந்ததுங்க. பின்பற்றி பாருங்கள்.
ஐயா, இப்போ இயல்பாக நீங்கள் தூங்குறதுக்கு வழி சொல்லிட்டீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி வரைக்கும் தூங்கிடுறாங்க, இல்லை ஒரு 3 மணி வரைக்கும் தூங்கிடுறாங்க, அதுக்கப்புறம் தூக்கமே வர்றதில்லைங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தூக்கத்துக்கு இது பயன்படுமா அல்லது வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
பாருங்கள், அவங்களும் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போது 2 மணி வரைக்கும் தூங்கியாச்சு, அதுக்கு மேலே தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா மீண்டும் அதே கசகசாவை சாப்பிட்லாம். இல்லை ஜாதிக்காய் பொடி சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிடலாம். தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, அதாவது தூங்க வேண்டும் என்றால் பாருங்க உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, ஆனால் தூக்கம் வரலன்னா நான் சொல்லக்கூடிய வழிமுறை பின்பற்றுங்க. இல்லைங்க உடம்பு மனசு ரெண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எனக்கு இவ்வளோ தான் தூக்கம், இதுக்கு மேலே தூக்கம் தேவையில்லைன்னா நீங்கள் அடுத்து எதுவும் வேலைகள் இருந்தால் நீங்கள் அதை பார்க்கலாம். பாருங்கள், கட்டாயமாக தூங்கியாகணும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் எவ்வளோ தூங்கணுமோ அந்தளவுக்கு தூங்கிட்டால் போதும். அதற்கப்புறம் வந்து ஓய்வை முடித்து கொண்டு அடுத்த வேலைக்கு நாம் தயாராகிக்கலாம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.